நீதிபதி மேதகு டிஆர்எஸ் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு, அதற்கு எதிராக மாநில அரசு அப்பீல் பண்ணியும் அதை நீதிமன்றம் நிராகரித்தது. மாலையில டிவிஷன் பெஞ்சும் அதே தீர்ப்பை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த ஹிந்து விரோத தீய அரசாங்கம் வந்து நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் இன்றைக்கு இந்து பக்தர்களை, முருக பக்தர்களை கைது செய்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில இங்கு பல்லாயிரக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சி இந்து இயக்க தொண்டர்கள் கூடினார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? எல்லா மதத்தினருக்கும் சம உரிமை கிடைக்கணும்னா கருணாநிதியின் குடும்ப ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அந்த விடியா அரசு போனால்தான் இந்துக்களுக்கு விடியும் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகி இருக்கு.
ஒரே இந்த போக்கு போய்கிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லை, அனைத்து பகுதியிலுமே இந்த நிலை இருக்கு. சரியா? திமுக அரசுடைய இந்த செயல்பாடு தேர்தல் இருக்கக்கூடிய நேரத்தில்
இல்ல, இது டோட்டலி மக்கள் வந்து வெறுத்து போயிருக்கிறார்கள். இந்த ஆட்சியிலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும். ஏப்ரல் மேல நிச்சயமா அதுக்கான விடுதலை கிடைக்கும்.
நீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில இப்போ முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி போன்ல.
அவ்வளவுதான் சொல்லியாச்சு.